வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி நூத்தி இருபத்தி ஆறில் மூன்று மகேந்திர காண்டம், பனிரெண்டு அவை படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் மகேந்திர காண்டம் அவை புகு படலம். சங்கமேவினர் இணையென அளப்பில சாற்ற அங்கண் ஓர் அரிமான்ற விசிறுக்கையில் அவுணன் துங்கமெத்துணை அத்துணைச் சிறப்பொடு தோன்றி செங்கை வேலவர் புகழ்ந்து வீற்றிருந்தனன் திரளோ. அறிவர் மேலவன் தவிசில் வீற்று இருத்தலும் அவுணர்க்கு இறைவன் ஆங்கு அது நோக்கியே எயிற்று அணி கரித்து கருவியே நகைத்து உரப்பி மெய்வியர்ப்பு எழக் கண்கள் பொறி சொரிந்திடப் புகை உமிழ்ந்து இணையென புகழ்வான். சுற்ற நீங்கியே இலையுண்டு விலங்கெனச் சுழன்று வற்றன் மாமரக் காட்டகத் திருந்துடல் வருத்துஞ் சிற்றுணர்ச்சியோர் வல்ல சித்தியல்பிது சிறியோய் கற்றுளாய் கொலாங் காட்டினை நமது முன் காண. துன்றுவார் சடை யோகினோர் அல்லது தொலைந்து பின்று தேவரும் வல்லரி சிறு தொழில் பெரிதும் ஒன்று மன்னதை இவ்விடை காட்டலர் உன்போல் நன்று நன்று நீ நம்முனர் காட்டிய நடனம். சித்தராயினோர் செங்கண்மால் முதலிய தேவர் இத்திரத்தன காட்டுதற்கு அஞ்சுவர் என் முன் தத்தம் எல்லையில் புரிந்திடல் அல்லது தமியோய் பித்தனே கொலாம் நமக்கு இது காட்டுதல் பிடித்தாய். உரை செய்யின் நகர் மகளிருஞ் செய்வரூன் முற்றா கருவினுள்ளுரு குழவியுஞ் செய்திடும் கருத்தில் வரைகளுஞ் செய்யும் மாக்களுஞ் செய்யும் மற்றதனால் அரியதன்றரோ பேதை நீ புரிந்திடும் ஆடல். என்னை எண்ணலை எதிர் உரையிருந்தனை இதனான் மின்னல் வாழ்படை உரை கழித்து ஒய் என வீசி சென்னி வீட்டுவன் நின் செயல் முற்றமும் தெரிந்து பின்னர் அத்தொழில் புரிவன் என்றே உளம் பிடித்தேன்.
ஏன் உற்றாரெல்லாம் வழுத்திய அவுணரும் யாமும் காணக் காட்டினை நீ அறி விஞ்சையைக் கண்டாம் பூணித்தாய் எனவரும் உனக்கு இத்துணைப் பொழுது பாணித்து ஆவியை அளித்தனன் அன்னது பரிசே. வாசவன் கரந்து ஓடினன் பிறர் இது மதியார் கேசவன் இது நினைகிலன் மறைகளின் கிழவோன் ஆசி கூறியே திருந்திடும் அவர்க்கெலாம் முதலாம் ஈசன் என்னிடை வருகிலன் யாரை நீ என்றான். தீயன் இத்திரம் உரைத்தன கேட்டலும் திரலோன் காயமீன் எனக் காயமேல் வியர்ப்பு எழக்கனன்று மாயை செய்து உழல் வலியிலார் போல் எனை மதித்தாய் ஆய புந்தியை விடு மதி கேள் இது என்று அறைவான். புரந்தரன் குறை அயன் முதல் அமரர் தம் புன்மை வருந்தும் வானவர் சிறையெல்லாம் நீக்கி மற்ற அவர் தம் திருந்து தொல்இறை உதவுவான் செந்தி மாநகர் வந்து இருந்த ஆதி அம் பண்ணவன் அடியனேன் யானே. துண்ணு தானைகட்கு அரசராய் ஆறுமுகத் தொல்லோன் பின்னர் வந்து உளார் ஒன்பதொடு இலக்கமாம் பெயரால் அன்னவர்க்கு உளே ஒருவன் யான் நந்தி பாங்கு அமர்ந்தேன். ஒன்னலார் புகழ் வீரவாகு எனும் பெயர் உள்ளேன். தாரகப் பெயர் இளவலை தடவரை தன்னை ஓர் இறைக்கு முன்படுத்த வேல் அருமுகத்தொருவன் சூரியனப்படு நின்னிடைத் தமியனைத் தூதுவா பேரருள் திறத்து வைத்தனன் என்றனன் பெரியோன். கொடுத்திடாதவன் கொண்டவன் உரைத்த சொல் கொடுங்கோல் நடத்து மன்னவன் கேட்டலும் ஆங்கு அவன் நம்மேல் விடுத்த காரணம் என்னையோ இளம்புதி என்ன எடுத்து மற்ற இவை எம்பிரான் தூதுவன் இசைப்பான். மருத்துவன்றனைச் சசியொடு துறந்து சேண்வதிந்த புறத்தை ஆரழற் கூட்டியே அனையவன் புதல்வன் ஒருத்தனோடு பல்லமரரை உவளகன் தன்னில் இருத்தினாய் என வினவினன் அருமுகத்திறைவன். இந்திராதிபர் அயன் முதற் பண்ணவர் யாரும் வந்து வந்து வேண்டிடுதலும் அவர் குறை மாற்றப் புந்தி கொண்டு பன்னிரு புயத்தெம்பிரான் புவிக்கண் அந்தமின்றுரை பாரிடத்தானையோடடைந்தான். தரையின் நண்ணினின் இளவலை வரையொடு தடிந்து நெருநலே வந்து செந்தியின் வைகினான் நினையும் இறைவின் வந்து அட உன்னினான் இன்று நும் இசையே அருள் கொடே சில புகன்று எனைத் தூண்டினன் எது கேள். நிறையும் இந்துவை படவராக் கவர்ந்து என நிகழ சிறைப்படுத்தியே அமரரை வருத்தினை செய்யும் மறை ஒழுக்கமும் நீக்கினை உலகமாள் மன்னர் அறமும் அன்று இது வீரர் தம் செய்கையும் அன்று தாதையாகியோன் காசிபனாங்கு அவன் தனையன் ஆதலால் உனக்கு அமரரைச் சிறை செய்வது அரணோ. வேத மார்க்கமும் பிழைத்தனை சிறு பொருள் விழைந்தாய் நீதியால் உலகு அளிப்பதே அரசர் தம் நெறியே. உலத்தின் மாண்ட தோள் சலந்தரன் அந்தகன் ஒருங்கே கலத்தல் இல்லதோர் புறத்தவராதியோர் கடவுட் குலத்தை வாட்டலின் இமைப்பினில் வீந்தனர் கொடியோய் நிலத்தின் உம்பரை வருத்துதல் அழகிதோ நினக்கே. மெய்மை நீங்கியே கொலை களவி என்று மேலுள்ள செம்மையாளரைச் சீரியே அணங்கு செய் தீயோர் தம்மில் ஆற்றரும் பழி சுமந்தொல்லையில் தமரோடு இம்மை வீடுவர் எழுமையும் துயரினோடு இருப்பார். இங்கனம் திருநீங்கியே துயருழந்திரப்பர் அங்ஙனம் பெரிதாரிருள் மூழ்குவர் அதற்பின் உங்கனம் பிறந்தயருவரென்று மீதுலவார் எங்கன் உய்வரோ பிறர் தமக்கல்லல் செய்திடுவோர். தீது நல்லன ஆயிரு திறத்தவும் தெரிந்தே ஏதிலார்க்கவை செய்வரேல் தமக்கு உடன் எய்தும் பேதை நீரையாய் அமரரைச் சிறை செய்த பிழையால் மா துயர்படல் அன்றியே இறுதியும் வருமால். அண்டர் ஆற்றலை வவ்விய தாரகன் ஆவி உண்ட கொற்றவேல் இருந்தது விடுத்திடின் முனையும் கண்ட துண்டம் அது ஆக்கும் ஆல் அறநெறி கருதி தண்டம் வல்லையில் புரிந்திலன் இத்துணை தாழ்த்தான். கெடுதல் இல்லது ஓர் அமரர்கள் சிறை இடை கிடப்ப விடுதல் செய்தனை பல்லுகம் அவர் தமை இன்னே விடுதல் உய்வகையாகும் ஆல் மறுத்தியேல் விரைந்து படுதலே நினக்கு உறுதியாம் முறையும் அப்பரிசே. ஆண்டு அளப்பில நோற்றனை வேள்வி நின்று ஆற்றி மூண்ட தீயிடை மூழ்கி நோய் கெந்தை முன்னளித்த மாண்டிடாத பேராயுளைத் திருவொடும் வாழா ஈண்டு ஓர் புன்னெறியாற்றியே இழுக்குவது இயல்போ. செய்யமேல் படுவளத்தொடு நீயும் நின் தமரும் உய்ய வேண்டுமேல் அமரர் தம் சிறையினை ஒழித்து வையமேல் அறத்து இயல்புளி வாழி மற்ற இதனை செய்யலாயெனின் ஈங்கு வந்து அடுவனால் திண்ணம் என்று மற்ற இவை யாவையும் வரைபகை எறிந்தோன் உந்தனக்கு அறைக என்றனன் நீங்கு நீ உம்பர் வந்தலைச் சிறை நீக்கியே அறத்தின் இவ்வளத்தை நன்று துய்த்தனை நெடிது நீ வாழ்க என நவின்றான்.
மரம் அகன்றிடா வீரன் இங்கு இணையென வகுத்தே அறையும் வாசகம் கேட்டலும் வெகுளி மூள் அகத்தன் பொறி உமிழ்ந்திடு கண்ணினன் புகை உமிழ் உயிர்ப்பன் எரியும் அங்கையன் இறந்திடும் முறுவலன் இசைப்பான். மேலை ஆயிரத்தெட்டு எனும் அண்டமும் வென்றே ஏலுகின்றது ஓர் தனி இறையாகிய எனக்கு கோலவால் எயிரின்ன முன் தோன்றிலாக் புதலை பாலனே கொலாம் இணையென புந்திகள் பகர்வான். விரலின் மேதகும் அவுணராம் பலியிலார் மிகவும் வரியராகிய தேவராம் மேலவர் மழலை சிறுவராம் தனி முதல்வர்க்கும் அமைச்சியல் செய்வார் எரியும் நேமி சூழ் உலகத்து வழக்கம் நன்று இதுவே. நரை கொடார் முடி அவுணர் தங்குலத்தினை நலித்து வறுமை செய்தனர் கடவுளர் அவர் திருமாற்றி குறிய ஏவலும் கொண்டனன் ஒழுக்கமும் கொன்றேன் சிறையும் வைத்தனன் நங்குடி தமர் முறை செய்தேன். நெடிய மால்மகன் உறங்கு நாள் ஆணையை நீங்கி தொடு பெரும் கடல் உலகெலாம் கொள்ளினும் சுரரை விடுவன் அல்லன் யான் வீடரும் சிறையினை விண்மேல் உடைய அண்டத்தின் உச்சியின் ஒருதலை உய்ப்பேன். தப்பல் செய்திடு மகபதி முதலினோர் தமையும் இப்பதிக்கணே கொணர்ந்தனன் செய்செய இருந்தேன். கைப்புகும் சிறை விடுவனோ விடுகிலன் கண்டாய் ஒப்பு அரும் திரள் சூரன் என்று ஒரு பெயர் உடையேன். மின்னுவச்சிரப்படிவமும் வேறு பல்வரமும் முன்னோர் ஞான்று தன் தாதை எற்களித்திடுமுறையை பின்னர் யாவரே பெயர்ப்பவர் பெருஞ்சமரியற்றி என்னை ஆற்றலால் வென்றிடு நீர்மையோர் எவரே. தானமாமுகத் தாரக எம்பியைத் தடிந்த மானவேல் படை அவன் மிசை வருவது வலித்தேன். பானல்வாய்ச் சிறு சேயொடு நீ அமர் பயிரல் ஊனமே எனத் தடுத்தனர் ஆதலால் ஒழிந்தேன். தூங்கு கையுடை தாரக இளவலைத் தொல்லை ஓங்கல் தன்னொடு மட்டது நென்னலே உணர்ந்தேன். வாங்கினோரையப்பாலன் மேல் உந்தி என் பழியும் வாங்குகின்றனர் நாளையே காண்டியான் மன்னோ.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.